ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கணும்னு சொன்னால் முருகன் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். செய்யும் வேலையில் திறமை வெளிப்பட வேணும், கை நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு சொன்னால் வந்து முருகர் வழிபாடு சிறந்தது. எனக்கு வேலையே இல்லை, நல்ல வேலை வந்து சீக்கிரம் கிடைக்கணும் என்று சொன்னாலும் முருகன் வழிபாடு தான் சிறந்தது. வியாபாரம் சிறக்கணும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டம் சரியாகணும்னு சொன்னாலும் முருகனின் பாதங்களை தான் நாம் பிடிக்கணும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் சஷ்டி விரதம் வரக்கூடிய நாட்களை வந்து செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை செய்து அந்த முருகன் கோவிலே அமர்ந்து இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை படிக்கலாம். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜராஜஸ்கோத் பூதம் ராஜீவாயத லோசனம் ரதீச கோடி லௌந்தரியம் தேகிமே விபுலாம் இச்ரீயம். எங்களால் கோயிலுக்கு போக முடியலை, வீட்டிலேயே அந்த முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்துட்டு இரண்டு வாழைப்பழங்களை நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை படிக்கலாம். முடிந்தால் இந்த மந்திரத்தை ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து கூட இருபத்தி ஏழு முறை எழுதுங்கள். இன்னும் சிறப்பான பலன் விரைவாக கிடைக்கும். என் வாழ்க்கையே என்னோட வேலை தான் அப்படி நினைச்சு கொண்டு இருப்பவங்கள் கூட இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு சமர்ப்பணம். நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்க. உங்களுக்கு அடுத்த சஷ்டி திதி வாரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு நல்ல வேலையில் வந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.